அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆடி எட்டு வியாழன். நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து, மாலை எதுவும் இல்லை. ராகு காலம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று, யமகண்டம் ஆறிலிருந்து ஏழு முப்பது. இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம் அப்படின்னா, உங்களுடைய தாலி கயிறு அருந்து விழும் நிலையில் இருக்குன்னா மட்டும் நீங்கள் இன்றைய நாள் தாலி கயிறு மாற்றலாம். மற்றவங்க நல்ல நாள், நேரம், தேதி, நட்சத்திரம் இது போன்ற விஷயங்களை பார்த்து மாற்றிக்கொள்வது என்பதே சிறப்பு. ஜூலை மாதத்தில் தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே வீடியோவாக பதிவு போட்டிருக்கோம். அதோட லிங்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. மற்றபடி தாலி கயிறு மாற்றுறதுல என்னென்ன விஷயங்களெல்லாம் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்ற தகவல் இதோ உங்களுக்காக. தாலி கயிறு மாற்ற உகந்த நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். மாற்றக்கூடாத நாட்கள் புதன், வெள்ளி, சனி, ஞாயிறு. தாலி கயிறு மாற்ற உகந்த மாதங்கள் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான நான்கு முப்பதிலிருந்து ஆறு அல்லது நண்பகல் பன்னிரெண்டு மணிக்குள்ளாக மாற்றிக்கொள்ளலாம். நண்பகல் பன்னிரெண்டு மணிக்கு பிறகு மாலை நேரம் எக்காரணத்தை கொண்டும் தாலி கயிறு மாற்றக்கூடாது. தாலி கயிறு மாற்ற உகந்த திதிகள் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி, தசமி திதிகள். தாலி கயிறு மாற்ற உகந்த தெய்வீகமான நாட்கள் ஆடி பதினெட்டு, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். இது போன்ற நாட்களில் தாலி கயிறை மாற்றிக்கொள்ள நாள், கிழமை, நட்சத்திரம் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்னுடைய பிறந்த நாள், என்னுடைய கணவர் பிறந்த நாள், திருமண நாள், சுபமுகூர்த்த நாள் இது போன்ற நாட்களில் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாமா என்றால் மாற்றிக்கொள்ளக்கூடாது. இதை தவிர்த்து உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.